பெட்டு நல்லா வசதியாக இருந்துச்சுடி தூங்குறதுக்கு. உன் மருமக நல்லா தான் இருந்திருக்கா அந்த வீட்டில், நல்லா வசதியாக படுத்தா அப்படி ஒரு தூக்கம் பார்த்துக்க, நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருந்துச்சு.
ஆமாங்க, நானும் தூங்குனேன்ல, சூப்பராக இருந்துச்சு. பேசாமல் இது மாதிரி நம்ம வீட்லேயும் ஒன்று வாங்கி வச்சிடலாமா? ஆனால் என்ன, பணம் தான் இல்லை. நம்ம வீட்டில் அந்த ஓட்டை கட்டில் வச்சுட்டே நம்ம இப்போ வரைக்கும் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த கட்டிலில் எப்படியும் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலேயே வந்துடும். என்னங்கத்த?
பத்தாயிரம் ரூபாவா? ஏண்டி இதெல்லாம் முப்பதாயிரக்கும் மேலவே வந்துரும்டி. நல்லா பெருசாக இருக்குல்ல. உன் மருமக நல்லா வசதியாக இருந்திருக்கா, அதனால தான் அங்கே வந்து ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறா. எல்லா வேலையும் நம்ம செய்யணும்னு நினைக்கிறா. இங்கே நல்லா தூங்கியிருப்பா போல. இப்போ தானே புரியுது ஏன் உன் மருமக எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறா, நல்லா தூங்குறான்ட்டு.
எனக்கு இந்த பிரியாவை வீட்டில் வைக்கவே பிடிக்கலத்த. பேசாமல் வேறு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு இருக்கிறேன். இவளை எப்படியாச்சும் துரத்தி விட்றணும்னு பார்க்குறேன். அவளும் நகரக்கூட மாட்டேங்கிறாத்த. என்னதான் பண்ணுறது?
இதை தானடி நானும் சொன்னேன். இதை முன்னாடியே யோசிச்சிருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்க தேவையே இல்லை. குகனோட அத்தை பொண்ணு இருக்குல்ல, நல்லா தங்க மாதிரி இருப்பா. அவளை கல்யாணம் பண்ணி வச்சுருந்துருக்கலாம். சரி விடு, இப்போ சாப்பிடுவோம். கீழே போய் சாப்பிட்டுட்டு வருவோம். அவள் வந்ததுமே அவளை எப்படியாச்சும் துரத்திடுவோம், புரியுதா? சம்மந்தி, என்ன சாப்பாடு செஞ்சீங்களா இல்லையா? காலையில் வந்தவங்களுக்கு ஒரு எந்திரிச்சு சாப்பாடை கொடுப்போம், எதுவுமே கிடையாது. நீங்கள் இப்போ சாப்பிட்டு சுற்றுறீங்க, இதான் வந்தவங்களை கவனிக்கிறதா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை சம்மந்தி, நீங்கள் நல்லா தூங்குவீங்க. உங்கள் தூக்கத்தை எதுக்கு கெடுக்கணும்னு தான் நான் எதுவுமே செய்யலை. ராணி உள்ளே சமைச்சிக்கிட்டு இருக்கா, சட்னியெல்லாம் அரைச்சிருப்பான்னு நினைக்கிறேன். தோசை மட்டும்தான் சம்மந்தி ஊற்றணும். அவள் ஊற்றிட்டான்னா உடனே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவா. கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க.
என்னது ராணி சமைக்கிறாளா? ஏன் சம்மந்தி, ஒரு மாசமாக இருக்க பொண்ணை இப்படி சமைக்க சொல்லி கஷ்டப்படுத்துறீங்களே, உங்களுக்கே இது அடுக்குமா? நீங்களாம் மாசமாக இருக்கும்போது உங்கள் மாமியார் இப்படி தான் உங்களை கொடுமைப்படுத்தினாங்களா? பாவம் சம்மந்தி, அவ மாசமாக இருந்துட்டு அத்தனை பேத்துக்கு எப்படி தோசை ஊற்றுவாவ? பாத்தியாடி உன் சம்மந்தியோட நியாயத்தை பத்தியா?
சம்மந்தி, மாசமாக இருக்கிற பொண்ணு கொஞ்சம் வேலை செஞ்சால் நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு யூஸ் ஆகும்னு டாக்டர் தான் சொன்னாங்க. அதனால தான் சம்மந்தி அவள் வேலை பார்க்கட்டுன்னு விட்டேன். இதில் என்ன தப்பு இருக்குது? அவள் உடம்புக்கு தான் ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்குன்னு என் பொண்ணு எவ்வளோ நேரம் தான் சம்மந்தி நின்று தோசை ஊற்றுவா? ச்சே, இதுக்கு தான் மாசமான உடனே அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா விட யாருமே நல்லா பார்த்துக்க முடியாது. இங்கே இருந்தால் இந்த மாமியார்கள்லாம் கொடுமைப்படுத்துவாளுங்கன்னு தான் அங்கே அனுப்பி வச்சிடுறாங்க. இப்போ என்ன சம்மந்தி, விடுங்க, நானே போய் தோசை ஊத்துறேன். ராணியை போய் உட்கார சொல்லிடுறேன், போதுமா? விடுங்க சம்மந்தி.
பத்தியாடி, இத்தனை நாள் இவ நம்ம பொண்ணை தாண்டி வேலை வாங்கிட்டு இருந்திருக்கிறா. சரியான ஆளா இருப்பா போல. மாசமானாலும் சரி உடம்பு சரியில்லைனாலும் சரி நம்ம பொண்ணு தான் வேலை பார்க்கணும். இவ நல்லா காலு கையெல்லாம் மேலே தூக்கி போட்டுக்கிட்டு ஒய்யாரமாக உட்காந்து டிவி பார்ப்பா போல. இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் இவளை நல்லா ஆட்டி படைக்காம போகவே கூடாது. என்னென்ன கொடுமை ராணியை பண்ணியிருப்பா, உன்னையெல்லாம் பார்க்க விடாம என்னென்ன பண்ணியிருப்பா.
ஆமாங்கத்த, எப்படியாச்சும் இவளை நல்லா கொடுமைப்படுத்திட்டு தான் போகணும். என்னென்ன எல்லாம் சொல்லியிருப்பா தெரியுமா? நகை போடாமல் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அது இதுன்னு சொன்னான். என்னோட பொண்ணை பார்க்கவே விடலத்த, அந்த அளவுக்கு என்னை கொடுமைப்படுத்தினா தெரியுமா? ராணியும் வேலைக்கு மேலே வேலை வாங்குவா. ராணிக்கண்ணு, சமைச்சு முடிச்சிட்டியாம்மா? தோசை மட்டும் ஊற்றணுமா இல்லை சட்னியே அரைக்கணுமா? ஏன் அத்தை பசிக்குதா? ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அத்தை, நான் சட்னியெல்லாம் அரைச்சிட்டேன். இப்போ தான் கல்லை அடுப்பில் வச்சுருக்கேன். தோசை மட்டும் ஊற்றி உங்களுக்கு எடுத்துகிட்டு வரேன். போய் நீங்கள் மூணு பேருமே ஹாலில் உட்காந்துங்க, ஒவ்வொருத்தருக்கா நான் தோசை ஊற்றி தரேன். என்ன போங்கத்த, ரொம்ப நேரம் நிற்காதீங்க, கால் வலிக்கும்ல. ராணிக்கண்ணு, நீ போய் உட்காருமா, அத்தை உனக்கு தோசை ஊற்றி எடுத்துகிட்டு வரேன்னு. நீ தான் ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது, போ சாமி போய் உட்காரு. அத்தை என்னாச்சு அத்தை? எப்பவுமே இப்படிலாம் சொல்ல மாட்டீங்களே, என்ன தானே சமைக்க சொல்லுவீங்க. இன்னைக்கு வந்து நீங்கள் சமைக்கிறேன்னு சொல்கிறீங்க. எங்கள் அம்மா பாட்டி ஏதாவது சொன்னாங்களா அத்தை? சொன்னாங்கன்னா மறைக்காமல் என்கிட்ட சொல்லுங்கள், நான் போய் கேட்டுடுறேன்.
எனக்கு நல்லா தெரியும் அத்தை, எங்கள் பாட்டி தான் ஏதாவது ஒன்று ஏற்றி எங்கள் அம்மாட்ட பேச விட்டுருக்கும். அவங்க உங்கள்கிட்ட ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதனால தானே நீங்கள் என்கிட்ட வந்து சமைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இல்லைன்னா இப்படிலாம் வந்து சொல்லுவீங்களா? இருங்க, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
இல்லை ராணிக்கண்ணு, காலு ரொம்ப நேரம் நின்னேன்னா நீர் கோர்த்துக்குமா, அப்புறம் ரொம்ப சிரமம். டாக்டர்கிட்ட போய் சொன்னால் அது இதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன். போம்மா உள்ள. சரிம்மா, நீ போய் பாரு, நான் பார்த்துக்கிறேன். போம்மா முத.